அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சர்ப்ப தோஷம். மீண்டும் தலைப்பை சொல்றேன், சர்ப்ப தோஷம். இது யாருக்கு அப்படின்னா கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வீடியோ. இவங்களுக்கு சர்ப்ப தோஷம் தான் ப்ரிடாமினண்ட்டாக பிரச்சனையை பண்ண போகுது. பொதுவாக மேஜர் கோள்களை வச்சுட்டு தான் கோச்சார ரீதியாக பலன்கள் சொல்லுவாங்க. இவங்களுக்கு ராகு கேதுவும் சரியில்லை, அதுதான் ரொம்ப டேஞ்சர் பண்ண போகுதுங்கிறதால தான் சர்ப்ப தோஷம் இருக்கேன். அது மாதிரி சனி பகவானும் அன்ஃபேவரபுளாக தான் இருக்கார். அண்டு குரு பகவானும் அன்ஃபேவரபுளாக இருக்கார், சரியில்லாமல். ஆக நாலு கோள்களுமே சரியில்லை. இதில் ராகு கேது தான் ரொம்ப படுத்த போகிறார். அதனால தான் சர்ப்ப தோஷம் இருக்க, அதை கவனமாக வச்சுக்கணும். இவங்களுக்கு ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இரண்டுல கேது, எட்டுல ராகு இருக்கு. இது கடுமையான சர்ப்பதோஷம். எடுத்த ஏன்னா செவ்வாய் போல வேலை செய்வார் கேது, மோடுமுட்டி மாதிரி. இது நிழல் செவ்வாய்ங்கிறதால இன்னும் டேஞ்சர். செவ்வாய்னா வெளியில தெரியும். ஒரு ஆள் செவ்வாயோட க காரகத்துட காரகத்துவத்தில் இருக்காரு அப்படின்னா பார்த்தாலே மோடுமுட்டி மாதிரி ஸ்ட்ராங்காக இருப்பார். மோடுமுட்டியா வேகம் கோபம் உள்ளவராக தெரியும், பார்த்தாலே தெரியும், சொல்லு பார்ட்டியா. பட் கேது ஆளுமை மிக்கவர்கள், அந்த கேது காரகத்துல காரகத்துவத்தில் இருக்கிறவங்க வெளியில அப்படி சாஃப்டா தெரிகிற மாதிரி, ஏன்னா உள்ளுக்குள்ள யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆராய்ச்சியாளர்கள் அவங்க அப்படியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு கோவப்படுவாங்க. அவங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த கோள் டேஞ்சரான கோள் ரெண்டாம் இடத்துல வந்து உட்காரு. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு, அதுவும் சாஃப்டா இருந்துக்கு சும்மாவே பிரச்சனை வரும். இப்போ நான் முன்னமே சொன்ன மாதிரி பார்த்தாலே டென்ஷன் பார்ட்டியாக தெரிஞ்சால் மற்றவங்க எச்சரிக்கை ஆயிடுவாங்க. ஏன் அவன் மூஞ்சே சொல்லுன்றதுடா, ஏதாவது பிரச்சனைடா, வேண்டாம், கோவக்காரனா தெரியுறான், இல்லை முரடனா இருக்கான் அப்படின்னு அடக்கி வாசிப்பாங்க. பட் சாஃப்டாக இருந்தால் சும்மா கேஷுவலாக பேசுவோம், நக்கல் நையாண்டி சாதாரணமாக பேசுவோம்னு பேசி சிக்கலாம். இப்போ இரண்டு எட்டு சம்மந்தப்படுறதால குடும்ப ரீதியாக பங்குதாரர்கள், அது லைஃப் பார்ட்னரை குறிக்கும், பிஸ்னஸ் பார்ட்னரை குறிக்கும். அதன் வழியாக பயங்கர கஷ்டம், தன வருவாயில சிக்கல், பெரிய அளவுக்கு பேரை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் வாய்ப்புகளை அந்த கேது கொடுப்பார். எட்டுல உள்ள ராகுவும் அப்படி பண்ணுவார். ஏன்னா வர்றவெல்லாம் நம்மளுக்கு வம்புழுக்கிறதுக்காகவே, கெடுதல் பண்றதுக்காகவே, சிக்கல் கொடுக்கறதுக்காகவே, பயத்தை கொடுக்கறதுக்காகவே வரானேன்னு பயப்படுவீங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற செவ்வாய் அப்படி மோடு முட்டித்தனம் கோபம் உள்ள இருந்தாலும் வீக்காக இருக்கும். நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சரண்டர் ஆகுற மாதிரி அது ரொம்ப வீக்காக லோ ப்ரெஷர் ஆகும். ஏன்னா இப்போ வெளியில் அந்த வேகத்தை காட்ட முடியாதபடி லோ ப்ரெஷர் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால தான் சர்ப்ப தோஷம்னு போட்டிருக்கேன். இது எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கணும்னு அந்த டூரேஷன் சொல்லுவேன், அதை குறிச்சிக்கணும். அண்டு சனி பகவானும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பது பெருசா கெடுக்காதுன்னா கூட, ஏன்னா பூர்வ பாக்கிய ஸ்தானம்னா கூட மூளையை ஒழுங்கா வேலை செய்ய விடாதபடி பண்ணுவார். அப்படி ஒரு மந்த யோகத்தை கொடுப்பார். மந்தத்தனம் அதிகமா இருக்கும். கூடவே யார் இருக்கா? பாதகாதிபதியான சுக்கிரன் இருக்கா. அடுத்து ஒரு ஃபியூ டேஸ்லேயே இப்போ அவர் வந்து ஒன்பதுலேருந்து பத்தாம் இடம் வருவார். அப்போ தொழில் வேலை ரீதியாக மரியாதை ரீதியாக அதாவது சில பாதகங்கள் பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருக்கும். ஜாக்கிரதை. ஏன்னா மேஜர் கோள்கள் சரியில்லைல்ல. சொத்துக்களால், சொந்த பந்தங்களால் அண்டு வித்தை திறமையால் தொழில் ரீதியாக பெரிய அளவுக்கு நன்மை கொடுக்கும் அப்படின்னு தானே சார் சொல்லணும். பதினோராம் இடத்ததிபதி பத்தில் வர்றப்ப நாலு பதினொன்று குடைவன் அப்படின்னா அது பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குற. அப்புறம் இது சிறிய கோள் தான். அடுத்த ஒரு ஃபியூ மந்த்ஸில் அடுத்த ராசிக்கு போயிடும். இல்லாட்டி சூரியன்ட்ட அஸ்தங்கதம் ஆகும். இப்படிலாம் மேஜர் கோள்களை வச்சு தான். அதனால தான் அது தோஷம்னு சொல்லியிருக்கேன். மெயினாக அந்த சர்ப்ப தோஷங்கிறதுல கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பிரச்சனை வேண்டாம், குடும்பத்துக்கு முக்கியத்துவம். தன ரீதியாக பேரு கெடாதபடியும் கவனமாக இருக்கணும். பார்ட்னர்கிட்ட முறிவு பிரிவு வரக்கூடாது. அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் அதை மையப்படுத்துறதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா மேஜர் கோள்கள் ராகு கேது சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை. அண்டு குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஒன்பது கூடையவனாக வரான். அவன் பன்னிரெண்டாம் இடத்துல விரய குருவாக இருக்கிறார். அதனால சுப செலவுகளை தான் பண்ணணும். ரொம்ப அவசியமான காரியங்கள், தவிர்க்க முடியாத காரியங்கள், அதற்கு மட்டுமே செலவு பண்ணலாம். அதுலேயே ரொம்ப பெருமைக்காக, புகழுக்காக, மரியாதைக்காகன்னு ஓவரா பண்ணக்கூடாது. அளவோட பண்ணணும். எது செய்யணுமோ, எது தேவையோ, எந்த அளவுக்கு செலவு பண்ணணுமோ அதை பண்ணாதான் நல்லது. ஏன்னா இந்த ராகு கேது கெடுத்து விட்டுருவார், மாட்டி விட்டுருவார். கேது பெரிய அளவுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சொல்லி சொல்லுவாங்கல்ல, க கிராமத்திலேயே இல்லை பொதுவிலேயே சொல்லுவாங்கல்ல, கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பாருமாங்க. அது நம்ம பட்ஜெட்குள்ளேயே அடங்காது.
ஒரு சின்ன விஷயம் ஓவராக போயிடும். அதோட புரிதல் இல்லாமல் நம்ம செய்யக்கூடியப்ப நம்ம நினச்ச பட்ஜெட்டை விட ரெண்டு பங்கு போனதுக்கு ரெண்டு பங்கு தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். இப்போ கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு மேஜர் கோள்கள் ராகு, கேது, சனி பகவான் அண்டு குரு நாலுமே சரியில்லைங்கிறதால தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதியாவது நல்லா ஸ்ட்ராங்கான ஆளா அப்படின்னா அவர் மனசுக்காரகன், வீக்கான ஆள், குழப்பவாதி, அன்பு பாசக்கார ஆள் தான், லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் இருக்கும். மற்றவங்கள்ட்ட அந்த அன்பு காட்டுறது, பரிவு இதெல்லாம் காட்டி ஒரு லீடராக இருக்கிறதெல்லாம் நல்லது தான். ஆனால் முடிவெடுக்கிறதுல குழம்புவீங்க, ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சாதித்த மாதிரி பந்தா விடுறது, ஒன்றுமே நடக்காமல் ரொம்ப சோகமாக இருக்கிறது, இப்படிலாம் பண்ணுவீங்க. ஒரு நிலையற்ற இதாக இருப்பீங்க. ஏன்னா தேய்பிறை வளைபிறைக்கு ஏற்றபடி இஷ்டத்துக்கு நீங்களே யோசிக்குவீங்க, இன்றைக்கி என்ன இவ்வளோ டல்லாக இருக்குன்னு யோசிப்பீங்க. அந்த வளர்பிறை தேய்பிறைக்கு ஏற்றபடி உங்கள் மனசும் மாறும். நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா ஓரளவு பாசிட்டிவாக இருக்கும். தேய்பிறையாக இருந்துச்சுன்னா வளர்பிறை கஷ்டமாக தெரியும், பயமாக இருக்கும், இப்படி மாறும். ஸோ அதனால தான் அந்த கஷ்டமாக ஒரு ஸ்ட்ராங்கான இதாகவும் இல்லை. யோகாதிபதியும் வீக்காக இருக்கார், நீச்ச வீட்டில் இருக்கார். அடுத்து இரண்டாம் இடம் வருவார், அதுவும் செவ்வாய் தோசை மாதிரி தான். ரெண்டில் வெடுக்கு கேது இருக்கிறதே பிரச்சனை. இது நிழல் செவ்வாய் போன்று. அடுத்து செவ்வாயும் நிஜ செவ்வாயும் வர்றப்ப எடுத்த கவுத்தன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு வெடுக்குன்னு பேசி தேவையில்லாத முறிவு பிரிவு சிக்கல்கள் காம்ப்ளிகேஷனை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் இந்த சர்ப்ப தோஷங்கிறது தான் ப்ரிடாமினண்ட்டாக இருக்குங்கிறதால அதை போட்டிருக்கேன். இருந்தாலும் இரண்டாம் இடத்ததிபதியான சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நல்லது. அடுத்த மாதம் அப்புறம் வீக் ஆகும். ஸோ பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும், அது அப்படியே காலி ஆகிடும். அதனால மற்ற கோள்களை வச்சு பெருசாக சொல்ல முடியாது. இப்போ எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா குடும்பத்தில் குழப்பம் வந்துடக்கூடாது, பேரை கெடுத்துக்க கூடாது, பார்ட்னர்கிட்ட முறிவு பிரிவு வரக்கூடாது. அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் டைட்டில் சர்ப்பதோஷம்னு போட்டுட்டேன். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அனுசரித்து போய்க்கணும். பே வாயில் தோன்றதெல்லாம் பேசிடக்கூடாது, மனசில் நினச்சதெல்லாம் சொல்லிடக்கூடாது. அது மாதிரி பண்ணிங்கன்னாக்கா பயங்கர சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் திமிரா பேசுகிற மாதிரி வாய்ப்புகள் வரும், பெருமை பீத்துற மாதிரி வாய்ப்புகள் வரும். நாங்கள் அந்த காலத்தில் அப்படின்னு ஆரம்பிப்பீங்க, இல்லாட்டி தேவையில்லாமல் மற்றவங்களை அடக்குற மாதிரி வரும். இந்த திமிரா பேசக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கும்.
திமிரா பேசுனீங்க, அப்படி பெரியவங்களை பகைச்சிக்கிட்டீங்கன்னா கிடைக்க வேண்டிய லாபம் கிடைக்காம போயிடும். அடக்கி வாசிக்கணும். ஆணவ பேச்சு, அகங்கார பேச்சு, திமிரு பேச்சு அது இருக்கும். இந்த கேது அப்படி பேச வைப்பார். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஓரளவு நாகரிகமாக பண்பாடாக பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் சில பாதகங்களை வரவழைச்சிப்பீங்க. குறிப்பாக எதிர்பாலினர் வகையில் ரொம்ப கவனம். சுகம் ரீதியாக மற்றவங்களை நம்பி பொறுப்புகளை கொடுத்து பாதகங்களை வரவழைக்காம இருக்கணும். இந்த எதிர்பாலினத்தையும் அதிக விழிப்புணர்வு தேவை. அவங்க அப்படியே உங்களுக்கு மனசை கெடுக்கிற மாதிரி, நீங்கள் மனசுக்காரகன், உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி சந்திரன், மனசை கெடுக்கிற மாதிரி ஒரு அழகு கவர்ச்சி அப்படி அழகா சொல்லி ஜோடனையா சொல்லி உங்களை ஏமாத்துறது, பாதகத்துல விழ வைக்கிற மாதிரி பண்ணிடுறது, இப்படிலாம் பேராசையை தூண்டுவது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அதனால இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக எதிர்பாலினர் இந்த அழகு கவர்ச்சி சுகத்துல மீனாயிடக்கூடாது, பாதகத்துல மாட்டிக்க கூடாது. குடும்பம் கற்றும், பேரு கற்றும், முறிவு பிரிவு ஏற்படும் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆறு பன்னெண்டு இருபத் இருபத்தி ஆறு வரைக்கும், இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பைத்தியம் மாதிரி தான் பேசுவீங்க, ஜாக்கிரதை. உங் உங்கள் கண்ட்ரோலே அதான். உங்களுக்கு எப்போ கோவம் வரும், நீங்கள் எப்போ பேசுவீங்கன்னு என்னமோ பேசிவிட்டேன், வெடுக்குன்னு பேசிவிட்டேன், இப்போ இப்படி பேசவே மாட்டேங்க, எப்படி பேசுனேன்னு தெரிலங்க, பைத்தியம் முடிஞ்சிச்சுங்க உண்மையிலேயே அப்படின்னு சொல்கிற மாதிரியா. ஸோ அந்த இருபத்தி மூணு மூணு இருபத்தாறுக்கு அப்புறம் கப் சிப்னு ஃபிங்கர் ஆன் the லிப்ஸுன்னு டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்கல்ல சின்ன பிள்ளைங்கள்ட்ட, இந்த மாதிரி வாயில் விரல வச்சுட்டு பேசாமல் இருக்கும். பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப்புக்கு பத்து ட்ரிப்பு யோசிச்சுட்டு பேசணும். வாயில் வந்தது பேசுறது, மனசுல தோன்றது பேசுறது, உங்களை அறியாம பேசுறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். தெரியுது இல்லை, எது எதாச்சும் அப்படி பேசிடுவோம் வெடுக்குன்னு வந்துருன்னு தெரியிறப்ப எச்சரிக்கை உணர்வு. இந்த இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் கடக லக்னம் கடகராசி அன்புள்ளங்கள் வாயே திறக்கக்கூடாது. எனக்கு பேசவே தெரியாதுங்க, ஊமங்கண்ணா அப்படிங்கிற ரேஞ்சில் மைண்டை வச்சுக்கணும்.
அப்பதான் யோசிச்சு பேசுவீங்க, சிக்னல் காட்டுவீங்க, இருங்க பொறுமையாக சொல்லுவீங்க, தப்பிச்சிக்கலாம். இல்லாட்டி சர்ப்ப தோஷம் தோஷத்தை ஏற்படுத்தும். அதுலேருந்து மீண்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நல்ல தசாபுத்தியாக இருந்தால் ஓரளவு சின்ன பிரச்சனை வந்து தப்பிச்சிருவீங்கங்க. ரைட்டுன்னு அப்புறம் நாலு பேர் மத்துசம் பண்ணி இது பண்ணி ஓகே ஆகும். அந்த முறிவு பிரிவுன்னு தடைபடுறது, பேரை கெடுத்ததை சமாளிக்கிறது, இவர் மேலே தப்பு இல்லைங்க, இப்படி சூழல் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, அவ கெடுத்து விட்டா இல்லை அவன் கெடுத்து விட்டான் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிலாம் சமாளித்து நல்ல பேர் எடுக்க முடியும். இப்போ கெட்ட திசாபுத்தியாக இருந்துருச்சு அப்படின்னாக்கா மீண்டு வர பல வருடங்கள் ஆகும், ஜாக்கிரதை. இல்லை போனது போனது தான். உங்கள் ஜாதகம் வீக்காக இருந்துச்சு அப்படின்னா முறிவு பிரிவுன்னா முறிவு பிரிவாக போயிடும் டோட்டலாக. பேர் கெட்டது கெட்டது தான், மீண்டே வர முடியாது. அதை அவனா மட்டமான ஆள், இன்னது பண்ண ஆள், கெட்ட ஆள் அப்படிங்கிற இது வந்துடும். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நான் சொன்ன அந்த வீடியோவை, அந்த செலவை எப்படி ரொம்ப யோசித்து செலவு பண்ணணும்னு அந்த இதெல்லாம் பொறுமையாக பாருங்கள். நல்லா மெடிடேட் பண்ணணும். முதல்ல நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னா முதல்ல என்னை லவ் பண்ணுறீங்க. லவ் பண்ணிட்டாக்க நான் சொல்கிறத கேட்டுருவீங்க, ஒழுங்காக மெடிடேட் பண்ணுவீங்க. எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், மெடிடேட் பண்ணிங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. அதனால் டைட்டிலை பார்த்து பயப்பட வேண்டாம். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் மீண்டு வந்துடுவீங்கன்னு தான் சொல்கிறேன். ஆனால் இது இதை மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வருமுன் காப்போம்னு எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.